ரெண்டு நிலையிலும் உங்களை பார்த்து அடிப்படை நோக்கம் உலக அமைதி மட்டுமே கொண்டு பல்வேறு விதமான திட்டங்களை செயல்படுத்த துணிந்து ஐநா வரை சென்று மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறார். அவருடைய அந்த வகுத்தல்ல தனி மனித அமைதி, சமுதாய அமைதி இரண்டும் அந்த உலக அமைதிக்கு நிலையாக கொண்டு செல்லும் என்ற நிலையில அழகாக உங்களுடைய துணியில சிறப்பான ஒரு உரை வழங்கியிருக்கிறீங்க அம்மா. இந்த காலை பொழுதுக்காக உங்களுக்கு சிறப்பு நன்றி. உங்களுடைய நேரத்திற்காக சிறப்பு நன்றி. மிக்க மகிழ்ச்சிமா. இது அடுத்த உரையாளரை அழைக்கும் நேரம். ஒரு அழகான ஒரு பொழுது. அந்த அழகான ஒரு பொழுதுல இருபதாவது மணி நேரத்துல இருபத்தி நான்கு மணி நேரத்தை நம்ம எட்ட போகிறோம். இருபத்தி நான்கு மணி நேரையும் எட்டி நாம் முப்பதாவது நேரம் வரைக்கும் மணி வரைக்கும் நாம் செல்ல போகிறோம். அந்த நிலையில் இன்று இத்தனை மணிக்கு காலை இளைஞரும் உலக அமைதியும் என்ற ஒரு தலைப்புல இளைஞரும் உலக அமைதியும் என்ற ஒரு தலைப்புல முனைவர் சு பாஸ்கர் அவர்கள், பேச்சாளர், அமைதி மற்றும் சமூக ஆர்வலர், தஞ்சாவூர்ல இருந்து நம்மோடு இணைஞ்சிருக்கிறாங்க. வானொலி பொழிவாக இருந்தாலும் பட்டிமன்ற பொழிவாக இருந்தாலும் அனைத்து இலக்கிய களங்களும் களம் கண்டு கொண்டிருக்கிறார். ஐயா முனைவர் சு பாஸ்கர் ஐயா, உங்களுக்கு நன்றி. உங்களுடைய தலைப்பு சிறப்பான தலைப்பு, இளைஞரும் உலக அமைதியும். இரவில குழந்தைகள் எல்லாம் எப்படி வழி நடத்துறது என்ற ஒரு திட்டங்கள் போச்சு. அதை தாண்டி இந்த இளைஞர்களை எப்படி அழைத்து செல்வது என்பது நிலை போச்சு. இப்போ வெர்சஸ் இளைஞர் வெர்சஸ் உலக அமைதி என்ற நேரத்துல உங்களுடைய தலைப்புல உங்க பொழிவை கேட்க காத்து கொண்டிருக்கிறோம். அடுத்து உங்களுடைய இருபது நிமிட பொழிவு ஆரம்பிக்கிறது. நீங்கள் தொடரலாம் ஐயா.
நன்றிங்கய்யா. அனைவருக்கும் வணக்கம். talkathon பன்னாட்டு தொடர் முழக்க ஞாயிறு கூடல் குழு நடத்தும் உலகின் உடனடி தேவை உலக அமைதி என்ற கருத்தியலான முப்பது மணி நேர தொடர் பன்னாட்டு இணையவழி உலக அமைதி மாநாடு சிறக்க மனமகிழ்வோடு வாழ்த்துகிறேன். உலக அமைதி பணியின் ஒருங்கிணைப்பாளர் talkathon மற்றும் மாநாட்டு குழு அமைப்பாளர் முனைவர் க திருமலைவாசன் ஐயாவை வணங்குகிறேன். இரவு பகல் பாராது இந்நிகழ்வை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் சான்றோர்களுக்கும் இந்நிகழ்வில் உரையாற்றும் உரையாளர்களின் கருத்துக்களை பற்றி திறனாய்வு செய்து வாழ்த்துக்கள் கூறும் சான்றோர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்வை கண்காணிக்க இசைவு தெரிவித்திருக்கும் All India Book of Records அமைப்பிற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை போல பல தலைப்புகளில் பேசி வருகின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு நாடுகளில் இந்நிகழ்வை பார்த்து வருகின்ற அன்பு நெஞ்சங்களுக்கும் மேலான வணக்கத்தை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இளைஞரும் உலக அமைதியும் என்பது என்னுடைய தலைப்பு. நாடாகொன்றோ காடாகொன்றோ அவளாகொன்றோ மிசையா கொன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே.
இது புறநானூற்றில் ஔவையாருடைய பாடல். அதாவது எந்த நாடாக இருந்தாலும் நல்லவர்கள் எங்கே நிறைந்து இருக்கிறார்களோ அங்கே அந்த நாடும் நன்றாக இருக்கும். இது உண்மைதான். இளைஞர்கள் நல்ல எண்ணங்களோடு நிறைந்தால் உலகம் அமைதி பெறும் என்பது உண்மைதான். நாட்டில் குழந்தைகளுக்கு அறிவுரை சொன்னோம் என்றால் அது இளைஞர்களாக வளரும் போதுதான் செயல்படுத்த முடியும். ஒரு நாட்டுல இளைஞர்கள் குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்றோம்னா அந்த குழந்தைகள் இளைஞர்களாக வரும்பொழுதுதான் அதை செயல்படுத்த முடியும். பெரியவர்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டியதில்லை, சொன்னாலும் உடனே செயல்படுத்த முடியாது, காலதாமதமாகும். ஆனால் இளைஞர்கள் அப்படி அல்ல. எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியராக பெறின் என்று வள்ளுவர் சொல்வது போல நினைத்ததை உடனே நடத்தி காட்டக்கூடிய ஆற்றல் இளைஞர்களுக்கு உண்டு. அந்த இளமை பருவம் அப்படியாப்பட்டது. அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் பெரியவர்கள பெரியவர்களாக வளரும் போது நாடு நலமாக இருக்கும், வருங்கால குழந்தைகளும் நல்லவர்களாக வளர்ந்து வருவார்கள் என்பது உண்மை. எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாட்டின் இளைஞர்கள் நல்ல எண்ணங்களோடு வாழ வேண்டும். மனம்தான் அடிப்படை. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகல நீர பெற என்று வள்ளுவர் சொல்வது போல இளைஞர்கள் மன தூய்மையோடு இருந்தால் எல்லாம் சிறப்பாக அமையும் என்பது உண்மை. இளைஞர்கள் தங்கள் வலிமையை ஆக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டும், நல்ல செயல்களுக்கு பயன்படுத்த வேண்டும். தீய செயல்களை தீய செயல்களுக்கு பயன்படுத்த ஒருபோதும் இணங்கக்கூடாது. இளைஞர்களை பற்றி பாரதிதாசன் சொல்லும் போது, பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது சிறுத்தையே வெளியில் வா, எளியன உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியன செயல் செய்ய புறப்படு வெளியில், நம்பினை பகலினை நள்ளிருள் என்றே சிம்புட் பறவையே சிறகை விரி எழு என்று சொல்லுவார். அதுபோல உடனே ஒரு சிங்கமாகவும் சிறுத்தையாகவும் இளைஞர்களை சொல்லியிருக்கிறார். அப்போ இது இளைஞர்கள் வந்து பொது நலத்தில் ஈடுபட வேண்டும், கட்டுண்டு இருக்கக்கூடாது. வெளியில வந்து அந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய சீர்கேடுகளை கண்ணுட வேண்டும், அதன்படி அதில் இருக்கக்கூடிய சீர்கேடுகளை களைய வேண்டும் என்பது பாரதிதாசனுடைய ஆசை. படித்த மக்களிடத்திலும் சில இடத்தில் சாதி பாகுபாடு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சிறு வயதிலேயே சில இடங்களில் நஞ்சை விதைப்பது போல விதைத்து விடுகிறார்கள். அவர்கள் மனதில் சாதி வேறுபாட்டை வேரோடு அகற்ற முடியாமல் தடுமாறுகிறார்கள். மேலும் உரமூட்டி வளர்ப்பது போல வளர்ந்து விடுகிறார்கள். பாரதியார் கூட சொல்லுவார், சாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று பாரதியார் சொல்லுவார். பாரதிதாசனும் இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே, மருட்டுகின்ற மதத்தலைவர் வாழும் நாட்டில் வாயடியும் கையடியும் மறைவது என்னால் என்று சொல்வார்கள். இதுபோல சாதி வேறுபாடு கூடாது என்று சான்றோர்கள் எல்லாம் கூறியிருக்கிறார்கள். இன்றைய இளைஞர்கள் அந்த சாதி என்பதை பிடித்து கொண்டு முன்னோர்கள் சொன்ன அந்த கதையே சேர்ந்து கொண்டு வாழ்கிறார்கள்.
பாரதி கவிமணி சொல்லும் பொழுது, ஓடும் உதிரத்தில் வடிந்தொழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவதுண்டோ அப்பா என்று சொல்லுவார். அதுபோல இரத்தத்திலையும் கண்ணீரிலையும் சாதியை காண முடியாது என்பது கவிமணியினுடைய கருத்து. இதுபோல சாதி வேறுபாடுகள் மனதில் இருக்கிற வரைக்கும் உலகம் என்பது அமைதியை பெற முடியாது. ஆணவ கொலைகள் நடந்து கொண்டேதான் இருக்கும். ஒற்றுமை என்பது தோன்றாது. இதுக்கு நாங்குநேரி சம்பவமே இதற்கு ஒரு சாட்சியாக அமைகிறது. இளைஞர்கள் முற்போக்கு சிந்தனைகளோடு வாழ வேண்டும். மனிதர்கள் மனித பண்புகளோடு வாழ வேண்டும். ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதும், கீழான செயல்களால் விலங்குகள் போல் வாழ்வதும், மேலான செயல்களால் தெய்வத்திற்கு நிகராக வாழ்வதும் அவனது மனதை பொறுத்தே அமைகிறது என்று சொல்லலாம். கண்ணதாசன் கூட ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம் அப்படிங்கிறார். அப்ப தீய செயல்களோடு இருக்கும்போது அவன் மனிதனாக வாழ்ந்தால் விலங்குக்கு நிகரானவன். நல்ல உயர்ந்த பண்புகளோடு சிறந்த எண்ணங்களோடு வாழக்கூடியவன் அவன் மனிதனாக வாழ்ந்தான் தெய்வத்துக்கு நிகரானவன் என்பார். அதே போல சாதி வேறுபாடு கூடாது என்பது போல மத வேறுபாடும் இளைஞர்கள் மத்தியில் கூடாது. சில மத வெறியர்கள் சில இளைஞர்களை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அவர்களை பிளவுபடுத்தி குளிர்காய்கின்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. மதவெறியர்கள் தூண்டிவிடுவதை நாம் இனம் கண்டு அனைவரும் மனிதர்கள் என்ற எண்ணத்தோடு அவர்களிடமிருந்து விலகி வாழ வேண்டும். இளைஞர்கள் இதை உணர்ந்தால்தான் உலகம்ங்கிறது அமைதி பெறும். இந்துவே திரண்டு வா என்றோ, இஸ்லாமியனை எழுந்து வா என்றோ, கிறிஸ்துவனை கிளம்பி வா என்றோ எழுப்பாதீர்கள் முழக்கம், மனிதனே இணைந்து வா என்று எழுப்புங்கள் என்று கவிஞர் மேத்தா கூறுவார். அதே போல அவரவர்கள் கொடிகள் அசையட்டும் அழகாய், அதை ரத்தத்தில் கழுவி அழுக்காக்காதீர்கள் என்று சொல்லுவார். அப்ப என்னன்னா, அவரவர்களுக்கு ஒரு மதம் இருக்கும்போது அடுத்த மதத்துல போய் நீ தலையிடாத, அவர்களை பற்றி குறை சொல்லாத என்பதுதான் ஒரு இதனுடைய பொருள். ஒரு பாடல்ல, ஒரு காதல் பாடல்ல கூட மேத்தா அவர்கள் அந்த மத ஒற்றுமையை விளக்குவார். தாஜ்மஹாலின் காதினில் ராமகாதை கூறலாம், மாறும் இந்த பூமியில் மதங்கள் ஒன்று சேரலாம் என்று சொல்வார். தாஜ்மஹாலின் காதினில் ராமகாதை கூறலாம், மாறும் இந்த பூமியில் மதங்கள் ஒன்று சேரலாம், நானும் நீயும் நீயும் நானும் ஜோடியாக இணைந்திட வா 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 அன்பே வா. ஒரு காதல் பாடல்ல மத ஒற்றுமையை விதைத்திருப்பார் மே கவிஞர் மேத்தா. அதுபோல மத வேறுபாடுகள் இருக்கிறது வரைக்கும் இளைஞர்களிடம் ஒற்றுமை தோன்றாது. சாதி வேறுபாடுகள் இருக்கிறது வரைக்கும் இளைஞர்களிடம் ஒற்றுமை தோன்றாது. அப்ப உலக அமைதியை நாம் காண முடியாது. இந்த சீர்கேடுகளும் வாழ்வியல் சிந்தனைகளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டு தீமையான எண்ணங்களை எல்லாம் விட்டொழித்தால்தான் நாம் அந்த உயர்ந்த அமைதியை நாம் பெற முடியும் என்பது உண்மை. மத ஒற்றுமை வேண்டும். இளைஞர்களிடம் மனிதநேயம் வளர்ந்தால் ஒற்றுமைங்கிறது வளரும். அதே போல வடநாடு தென்னாடு என்கின்ற பாகுபாடு கூடாது.
எல்லாமே நம்மளுடைய மனிதர்கள் தான். இந்தியாக்குள்ளேயே இந்த பாகுபாடுகள் நிறைய இருக்குது. இந்த வடநாடு தென்னாடுங்கிற பாகுபாடு இல்லாமல் இந்திய நாடு என்ற அமைப்போடு இளைஞர்கள் ஒற்றுமையாக அமைதியாக வாழ வேண்டும். கண்ணதாசன் கூட சொல்லுவார், சுடுகாட்டு எலும்புகளை சோதித்து பார்த்ததிலே வடநாட்டு எலும்பென்று வந்தெலும்பு இல்லையடி, தென்னாட்டு எலும்பென்று தெரிந்து வைக்கவில்லையடி, எந்நாட்டு எலும்பு என்றும் எழுதி வைக்கவில்லையடி, ஒரு நாட்டு மக்களுக்குள் ஓராயிரம் பிரிவினை எரியூட்டவில்லை நீல் எல்லாலும் துன்பமடி என்று சொல்லுவார். அதுபோல அந்த வேறுபாடுகளை எல்லாம் நாம் களைய வேண்டும். இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் நன்கு படித்திருக்கிறோம். அது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறதையே சில தவறுகள் இருந்தால் அதை குறைகளை நீக்க வேண்டும். அதுபோல நாம வாழ வேண்டும். இப்போ உள்ள இளைஞர்களுக்கு தீய பழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. எங்க பார்த்தாலும் இளைஞர்களுடைய நிலையில கொள்ளை, கொலை, கொள்ளை, நகைப்பறிப்பு, கற்பழிப்பு போன்ற அந்த தீய செயல்களில் ஈடுபடுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. இந்த எண்ணங்களிலிருந்து விடுபட்டு வந்தால்தான் உலகம் என்பது அமைதி பெறும். குடிபோதை பொருளுக்கு அடிமையாகுவது கூடாது. உலகம் முழுவதும் உள்ள இளைஞர்கள் இந்த தீய எண்ணங்களை பழக்கங்களை விட்டொழித்தால்தான் நல்ல எண்ணங்கள் மனதில் குடி குடியேறும். இளைஞர்கள் இதை நினைவில் வைத்துக் கொண்டு மாறிவிட வேண்டும். வாலி கூட ஒரு பாடல சொல்லுவார், குடிக்காதே தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு புட்டு குடல் கெட்டு துடிக்காதே, நீ குடிச்சிருந்தா ஊருலகம் மதிக்காதே, உன் வீட்டை ஒரு கழுத கூட மிதிக்காதே என்று சொல்லுவார். நல்ல மனுஷன் சாராயத்தை தொட்டதும் இல்லை, அதை தொட்டவன லேசுலதான் விட்டதும் இல்லை. நல்ல மனுஷன் சாராயத்தை தொட்டதும் இல்லை, அதை தொட்டவன லேசுலதான் விட்டதும் இல்லை. மனுஷனோட ரத்தத்தை தான் அட்டை குடிக்கும், ஆனால் மனைவி மக்கள் குடும்பத்தையே பட்டை குடிக்கும் என்று சொல்லுவார். அதுபோல அந்த குடி பழக்கத்திலிருந்து நாம் மீள வேண்டும் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது வாலியினுடைய அருமையான கருத்து மிக்க ஒரு பாடல். போதைப் பொருளுக்கு அடிமையாகிற எண்ணங்கள் இளைஞர்களிடம் இருக்கிறது. அதை தன்னிலையை அந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகின்ற ஒரு நிலை ஏற்படும் போது என்ன ஆகுது? தன்னிலையை மறந்து அந்த போகிறார்கள். அந்த தன்னிலை மறைக்கின்ற ஒரு நிலையில தவறு செய்வதற்கு எளிதாக இது அமைகிறது. இளைஞர்கள் போதைப் பொருளை விட்டொழித்து தீய எண்ணங்களை வளர்க்காமல் ஒற்றுமையோடு போற்ற வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதுபோல பொதுநலத்தில் கண்கொள்ள வேண்டும். சுயநலத்தோடு வாழாமல் பொதுநலத்தோடு கண்கொள்ள வேண்டும். இப்படி ஒரு நிலை ஏற்படணும். இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எதையும் துணிந்து செய்யும் ஆற்றல் படைத்தவர்கள். சுயநலவாதிகளாக இல்லாமல் பொதுநல நோக்கில் வாழ வேண்டும். இயற்கையெல்லாம் பொதுநலத்தோடு வாழும்போது மனிதர்கள் சுயநலத்தோடு வாழ்வதா? புலமை பித்தன் சொல்லுவார், காற்றும் நீர் காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதன் இதயமே, பிரிவு மாறி ஒழுமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே என்று சொல்லுவார். அதுபோல காற்று, நீர், வான், நெருப்பு கூட பொதுவாக எல்லாருக்கும் பயன்படுது. ஆனா பிரிவு என்பது மனிதர்கள் மத்தியில் தான் இருக்குது அப்படின்னு சொல்றார். அது இளைஞர்கள் நன்கு உணர்ந்து அந்த நிலையிலிருந்து மாற வேண்டும். தன்பெண்டு தன்பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தான் உண்டேன் போன் சின்னதொரு கடுகுள்ளம் கொண்டோன் என்று பாரதிதாசன் சொல்லுவார். அதுபோல தன்னுடைய சுயநலத்தோடு வாழக்கூடாது, பொதுநலத்தோடு வாழ வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. மலையில் பிறந்த நதியால் மக்கள் தாகம் தீர்ந்தது, மரத்தில் பிறந்த கனியால் அவன் பசியும் தணிந்தது, கொடியில் மலர்ந்த மலரால் மனம் எங்கும் கமழ்ந்தது, அன்னை மடியில் பிறந்த உன்னால் என்ன பயன்தான் விளைந்தது என்று வாலி ஒரு பாடல்ல சொல்லுவார். அதுபோல நம்ம இயற்கையெல்லாம் பொதுநலத்தோடு செயல்படும் போது மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் நாம வந்து சுயநலத்தோடு வாழக்கூடாது என்பதுதான் உண்மை. அதுபோல மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா என்று சொல்லுவார். அதுபோல வாலியினுடைய பாடல்ல அருமையான சிந்தனைகள்லாம் உண்டு. அந்த இயற்கை கூட பொதுநலத்தோடு செயல்படும் போது மனிதர்களாக இருக்க வேண்டிய நாம் சுயநலத்தோடு வாழக்கூடாது. தன்னலத்தை மறந்து பொதுநலத்தோடு வாழ்ந்தால்தான் இந்த உலகம் அமைதி வழியில் செல்லும் என்பது என்னுடைய கருத்து. ஆணவம் கூடாது. ஒரு மனித இடத்துல ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்வார்கள். அந்த ஆணவம் என்பதை நாம் குறைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் இருக்கும், ஆனா அதை வந்து அது அதை நம்ம குறைத்துக் கொள்ளக்கூடிய அறிவை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். என்னால் மட்டும்தான் முடியும் என்பது ஆணவம், என்னாலும் முடியும் என்பது தன்னம்பிக்கை. அந்த என்னால் மட்டும்தான் முடியும் என்ற இந்த ஆணவத்தை நாம் விட்டொழிக்க வேண்டும். ஆணவத்துக்கு அடிபணியக்கூடாது என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அதே போல தன்னம்பிக்கை, யானையினுடைய பலம் தும்பிக்கையில் இருப்பது போல மனிதனுடைய பலம் நம்பிக்கையில் இருக்கிறது. அந்த தன்னம்பிக்கையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் இதை நன்கு வளர்த்து கொண்டால் சிறப்பாக அமையும். பொறுமை இல்லாமல் எதையும் தாங்குகின்ற இதயம் மனிதனுக்கு வேண்டும். அந்த பொறுமை, எதையும் தாங்குகின்ற இதயம் இருந்ததுன்னு சொன்னா நம்ம இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் கோழைத்தனமாக இருந்து அதை வந்து சொல்றோம் இல்லையா, கோழைத்தனத்தோடு நாம் இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா அந்த தற்கொலைக்கு ஈடுபடக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. அதிகமாக மதிப்பெண் பெறல அப்படி மாணவர்களாக இருக்கும்போது அதிகமாக மதிப்பெண் பெறல அப்படின்னு சொன்னா உடனே வந்து தற்கொலைக்கு ஈடுபடுறாங்க. அந்த எதையும் தாங்குகின்ற இதயத்தை நாம் ஒவ்வொரு மனதிலும் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் போற்ற வேண்டும். இந்த ஒரு நிகழ்வு ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே என்று பா விஜய் சொல்லுவார். அதாவது பூக்கோட என்ன செய்தான், தென்றலிடம் போராடி தான் வாழ்ந்து கொண்டிருக்குது. அந்த போராட்ட குணத்தை நம் மனதுல வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்வது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பல் எது என்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இதி இறுதி வரைக்கும் அமைதி நிலைக்கும் என்று கண்ணதாசன் சொல்லுவார். அதுபோல வாலி கூட நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு, இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு என்று சொல்லுவார். அதனால எதிர்காலம் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு நிலை உண்டு என்பதை நினைத்து கோழைத்தனமாக இருந்து அதே போல நாம வந்து வாழக்கூடாது என்பதை மனதில் வைத்துக் கொண்டு வேண்டும். இந்த இன்றைய இளைஞர்கள், இந்த இளை இளைஞர்களை பொறுத்தளவு நல்ல ஒரு நிலையில் வாழ்வதற்கு இந்த தன்னம்பிக்கை மனதில் வெளி வளர்த்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய பணிவான கருத்து. பணிவு என்பது பிறரிடம் பணிவாக நடந்து கொள்வது என்பது இந்த இளைஞர்களிடம் வேண்டும். அதாவது என்ன, பதவி வரும்போது பணிவும் வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா என்று கவிஞர் வாலி சொல்வார். அதுபோல நம்மளுடைய மேல உயர உயர நமக்கு பணிவு என்பது வேண்டும். சான்றோர்களை மதிப்பது, அதே நேரத்தில் பெற்றோர்களை மதிப்பது, இந்த ஒரு நிலை வேண்டும். பெற்றோர்களை மதிக்காத இளைஞர்கள் இப்போ வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் வைத்து நாம் பார்க்கும் பொழுது அந்த வளரும் போது பணிவு என்பதை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா விளையாட்டு தனித்திறமையில நாம் ஈடுபாடு கொள்ள வேண்டும். நமக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கின்ற காலத்திலேயே நமக்கு ஒரு தனித்திறமைகள் வெளிப்படும். விளையாட்டோ அல்லது பேச்சோ அல்லது ஓவியமோ நடனமோ பாட்டோ இசையோ இது போல தனித்திறமைகள் இருக்கும். அதை இனம் கண்டு அதை வளர்த்து கொண்டு நாம் மேலே முன்னேறி வரலாம். படிப்பு மட்டும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு, படிப்பை மட்டும் காரணமாக வைத்துக்கொண்டு ஒதுங்கிறாம நம்மளுடைய தனித்திறமைகளும் வளர்க்கக்கூடிய ஒரு நிலை இருந்ததுன்னா அந்த இளைஞர்கள் நல்ல ஒரு நிலைக்கு நல்ல ஒரு மனங்களோடு வாழக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் போது உலகம் அமைதி பெறும். அதே போல தொழில், எந்த வேலையும் இல்லாமல் இருக்கும் போதுதான் அந்த இளைஞர்கள் தவறான வழியில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. நாமளே அந்த வேலை கிடைக்கலன்னு சொல்ல ஒதுங்கிடாம நாமளே ஒரு வேலையை உருவாக்கி கொள்ளலாம். செய்யும் தொழிலே தெய்வம், அதை திறமைதான் நமக்கு செல்வம் என்று சொல்வார்கள். இளைஞர்கள் தன் உழைப்பில் தான் நம்ம வாழ வேண்டும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு பெற்றோர்களை எதிர்பார்த்து வாழக்கூடாது. ஒரு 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 காலத்து வரைக்கும் பெற்றோர்களை எதிர்பார்த்து வாழ்றோம். அதுக்கு பிறகு நாம் அந்த ஒரு நிலையிலிருந்து மாற வேண்டும். அந்த உழைப்பை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். உழவு தொழில் செய்வதே ஒரு சிறந்த பணி. அதை நாம் வந்து தவறாக நம்ம நினைச்சிடுறோம். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே புலமைப்பித்தன் சொல்லுவார். இந்த உண இதை உணர்ந்து நம்ம உழவு தொழில் தான் உயிர் தொழில். நமக்கு உழ உணவு, அந்த உலகத்துக்கே உணவு கொடுக்கக்கூடிய உயிர் தொழில் உழவு தொழில். அந்த உழவு தொழில் ஈடுபட வேண்டும் என்று இந்த இளைஞர்கள் நினைக்க வேண்டும். வேலை கிடைக்கவில்லை என்று விரக்தியில நாம் எல்லைக்கு போகும்போதுதான் தீவிரவாதியாகவோ தீய செயலில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலையோ இளைஞர்களுக்கு தூண்டப்படுது. தாராபாரதி சொல்ல கவிஞர் தாராபாரதி சொல்லுவார், வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம், கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும், கட்டை விரலை விடவும் இமயம் குட்டை என்பதை எடுத்துச் சொல், உன் சுட்டு விரலின் நகமாய் வானம் சுருங்கியது என்பது முழங்கிச் சொல் என்று சொல்லுவார். வெளிநாடுகள்ல கூட நம்ம பாக்குறோம், துப்பாக்கிகளை தூக்கி கொண்டு ஆசிரியரையோ சக மாணவர்களையோ சுடுகின்ற ஒரு நிலை ஏற்படுது. இந்த தீய செயலில் ஈடுபடுகிறார்கள். இது போல இளைஞர்கள் வந்து தவறான வழியில் போகாம நல்ல ஒரு தொழிலில் ஈடுபட்டு உழைத்து ஊதியம் பெற்றால் அவருடைய மனநிலையில் மாற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய கருத்து. அதே போல புத்தகம் கற்றல் அப்படிங்கிற ஒரு நிலை உண்டு. சான்றோர்கள், மேதைகள் வாழ்வில் நல்ல நல்வழி கதைகள்லாம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அந்த புத்தகத்தை நாம கற்கும் பொழுது அதுல அந்த சிந்தனைகள், நல்ல சிந்தனைகள் நம்ம மனதுல தோன்றும். கனி கணிப்பொறி, கைபேசி எல்லாம் நம்ம பயன்படுத்தும் பொழுது அதுல நல்ல கருத்துக்களை, அறிவியல் கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சான்றோர்களுடைய சிந்தனை சொல்லும் போது உலகநாதர் என்ற புலவர் சொல்வார், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், மதியாதர் தலைவாசல் மிதிக்க வேண்டாம், போகாத இடந்த நிலை போக வேண்டாம், போகவிட்டு புறங்கூறி தெரிய வேண்டாம், நெஞ்சார பொய்தன்னை சொல்ல வேண்டாம், நினைவில்லா காரியத்தை முடிக்க வேண்டாம், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம், தனந்தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம், தருமத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்று சொல்வார். குற்றம் ஒன்று பாராட்டி திரிய வேண்டாம், கொலை களவு செய்வாரோடு இணங்க வேண்டாம். இது போல நல்ல சான்றோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை நாம் மனதில் பதிய வைத்து நல்ல ஒரு எண்ணங்களோடு வாழ வேண்டும். அதுக்கு புத்தகம் கற்றல்ங்கிறது அடிப்படையாக அமையும். அந்த இளைஞர்கள் எல்லாம் அந்த வழியில் ஈடுபட வேண்டும். அதே போல ஈகை, கருணை, பிறருக்கு உதவுகின்ற மனம், இந்த எண்ணங்களை எல்லாம் இளைஞர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். வாடிய பயிரை கண்டபோது மனம் வாடினேன் என்று வள்ளுவரார் சொல்வார். பயிர் வாடுவதைக் கண்டு அவருக்கு உயிர் வாடியது வள்ளலாருக்கு. அதுபோல கருணை உள்ளத்தோடு நாம் செயல்பட வேண்டும். நாட்டுப்பற்று மொழிப்பற்றுங்கிறத நாம் வளர்த்துக் கொள்ளணும். அந்த நாட்டுப்பற்று மொழிப்பற்றுங்கிறது வந்து இப்போ குறைந்து வருகிறது. அந்த அது அந்த ஒரு எண்ணங்களில் நாம் ஈடுபட வேண்டும். நம்மளுடைய நாடு நம்மளுடைய மொழி அப்படிங்கிற எண்ணம் வேண்டும். ஆஹ் நாமக்கல் கவிஞரோடு சொல்லுவார், இந்திய நாடு இது என்னுடைய நாடு என்று தினம் தினம் நீ அதை பாடு, சொந்தமில்லாதவர் வந்தவரால தூங்கி கிடந்தது போனது மால, வந்தவர் போனவர் யாரையும் நம்பி வாடின காலங்கள் ஓடின தம்பி, இந்த தினம் முதல் இந்திய நாடு என்னுடைய நாடு என்ற எண்ணத்தை கூடு என்று சொல்லுவார். நம்மளுடைய நாடுங்கிற ஒரு எண்ணம் வரும்பொழுதுதான் அந்த நாட்டை நாம் உயர்த்த முடியும். இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த நாட்டுப்பற்று மொழிப்பற்றுங்கிறத வளர்த்துக் கொள்ளணும். அதே போல நற்செயலெல்லாம் நாட்டுப்பற்றுன்னு சொல்லுவார். ஒரு நீ போய் நாட்டுப்பற்றுனா துப்பாக்கி ஏந்திக்கிட்டு இராணுவத்துல எல்லாரும் ஈடுபட சொல்லல, அதுக்கு போகின்றவர்கள் போகட்டும். ஆனா நல்ல செயல்கள் செய்யக்கூடிய செயல்களை நாம் வளர்த்து கொண்டாலே அது நாட்டுப்பற்றுக்கு இணையானது என்று சொல்லுவார்கள். போயிட்டு இருக்கிறோம், பாதையில ஒரு முள் இருக்குது, அதை ஓரமா எடுத்து போடணும்னு நினைச்சாலே அது ஒரு நாட்டுப்பற்று தான். அது வீணாக தண்ணீர் போயிட்டு இருக்குது, அதை நம்ம அடைச்சிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு நாட்டுப்பற்று தான். அது நல்ல செயல்களை எல்லாம் செய்யக்கூடிய வகையில நாம இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதே போல வாழ்க்கைங்கிறது நிலையாமை உள்ளது. இந்த வாழ்க்கைங்கிறது நிலையில்லாது என்பதை உணர வேண்டும். நீண்ட காலம் எல்லாரும் உயிரோடு இருக்க போறோங்கிறது உண்மை அல்ல. பிறந்த உயிர்கள் அனைத்துமே இறக்கக்கூடியது. வைரமுத்து சொல்வது போல, பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி இருக்கின்றது என்பது மெய்தானே, உடம்பு என்பது உண்மையில் என்ன கனவினில் வாங்கிய பைதானே என்று சொல்லுவார். அதே போல வாலி சொல்லும்போது கூட, பிறந்தாலும் பாலை ஊற்றுவார், இறந்தாலும் பாலை ஊற்றுவார், உண்டானது ரெண்டாலதான், ஊர் போவது நாளாலதான், கருவோடு வந்தது தெருவோடு போவது மெய்யென்று மேனியை யார் சொன்னது என்று வாலி சொல்லுவார். அதுபோல இந்த வாழ்க்கைங்கிறது நிலையை நிலையில்லா தன்மையுடையது. அது அந்த நிலைத்தது இது என்றால் புகழ். அதை தான் நாம் அடையிறதுக்கு பார்க்கணும். வள்ளுவரை யாரும் கண்டதில்லை. ஆனா வள்ளுவர் சொன்ன அந்த திருக்குறள் இருக்குது. திருக்குறளால் வள்ளுவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அந்த புகழால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனால நான் கூட ஒரு கவிதை எழுதினேன், நாம் இருக்கும் போது இழப்பது இளமையும் செல்வமும், நாம் இருக்கும் வரை இருப்பது கல்வி, நாம் இறந்த பிறகும் இருப்பது புகழ். அந்த புகழை நாம் அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் ஈடுபட வேண்டும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் என்று கண்ணதாசன் சொல்லுவார். இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாலி சொல்லுவார்.
பத்து திங்கள் சுமந்தாலே அவள் பெருமைப்பட வேண்டும், உன்னை பெற்றதனால் மற்றவராலே போற்றிப்பட வேண்டும், கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும், உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தால் உலகம் அழ வேண்டும் என்று சொல்வார்கள். அதுபோல நாம என்னன்னா அந்த புகழை நோக்கி நாம் பயணிக்கணும் ஒழிய இந்த வாழ்க்கை நிலையில்லாது என்பதை உணர்ந்து தீய செயல்களை மறந்து நல்ல வழியில் ஈடுபட வேண்டும். அடுத்தது ஒற்றுமை சிந்தனையை நாம் வளர்த்துக் கொள்ளணும். இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் நாம எல்லாரும் ஒன்றுதான் என்று சொல்லணும். ஆஹ் கணியன் பூங்குன்றனார் சொல்வது போல, யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தரவாரா, நோதலும் தனிதலும் அவற்றோர் என்ன, சாதலும் புதுவது அன்றே வாழ்தல் இனிதனம் வெய்ந்தடும் இளமை, முனிவின் இன்னாதென்றலும் இளமை, மின்னோடு வானம் தன் துளிதலையானாது கல்புருது இறங்கும் மல்லல் பேரியாற்று, நீர் வழிபடும் புனை போலாருயிர் முறை வழிபடும் என்பது திறவோர் காட்சியில் தெரிந்தனமாகலின் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இளமை, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமை என்று சொல்லுவார். அதுபோல எல்லா ஊரும் நம்மளுடைய ஊர் தான், எல்லா மக்களும் நம்முடைய உறவினர்கள் தான் என்ற எண்ணங்களை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். வாலி கூட சொல்லுவார், ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும், காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்துக் கொடுத்தது யாருங்க என்று சொல்லுவார். காக்காவுக்கு காகத்துக்கு கம் கற்றுக் கொடுக்காமலே ஒற்றுமையா இருக்குது. மனிதர்களை ஆறறிவு பெற்ற மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் நாம் ஒற்றுமை பண்பை வளர்த்துக் கொள்ளணும் இல்லையா? ஓங்கி வளர்ந்த மூங்கிலை போலவும் எறும்பு கூட்டங்களை போலவும் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். பாரதியார் கூட சொல்லுவார், வெள்ளை நிறத்தொரு பூனை வீட்டில் வளருது கண்டீர், பிள்ளைகள் பெற்றதன் பூனை பேருக்குரு நிறமாகும், சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கரும் சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பி நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலி நிறம் ஒரு குட்டி, எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே தரம் என்று சொல்வார். வண்ணங்களால் வேறுபட்டிருக்கலாம், எண்ணங்களால் ஒன்றுபடுவது இல்லையா? நிறங்களால் வேறுபட்டாலும் மனங்களால் ஒன்றுபடுவது இல்லையா? அதுபோல நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நாம் கருத வேண்டும். இமயச்சாரலில் ஒருவன் இருமினால் குமரி வாழ்வன் மருந்து கொண்டு கொண்டினான் என்று பாரதிதாசன் சொல்லுவார். இமயம் முதல் குமரி வரைக்கும் நாங்க ஒற்றுமையா இருப்போம்னு சொல்லுவார். அதுபோல பாரதிதாசன் ஒரு இடத்துல சொல்லும்போது, எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று நினைக்கக்கூடிய உள்ளம் தூய உள்ளம், பெரிய உள்ளம், தாய் உள்ளம் என்று சொல்லுவார். நாம் ஒற்றுமையா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உள்ளம். அந்த தாய் உள்ளத்துக்கு மேல ஒரு பெரிய உள்ளம் இல்லை. கடுகு உள்ளம், கடுகுக்கு நேர்முத்த துறை உள்ளம் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வருவார். மாம்பிஞ்சு உள்ளம் இப்படிலாம் சொல்லுவார். கடைசியில எல்லாரும் ஒற்றுமையா இருக்குன்னு நினைக்கக்கூடிய உள்ளம் எப்படியாப்பட்ட உள்ளமா? தூய உள்ளம், பெரிய உள்ளம், தாய் உள்ளம் என்று சொல்லுவார். அந்த தாய் உள்ளம் போல அந்த இளைஞர்கள் எல்லாம் ஒற்றுமை மனப்பான்மையோடு நாம் வாழ வேண்டும். அடுத்தது அரசியல்வாதிகள் என்று சொல்லும் பொழுது நல்ல செயல்களுக்காக இழுத்து செல்லும் போது இளைஞர்கள் செல்லலாம். இது தீய வழி என்று தெரிந்தால் அதை விட்டு நாம் விலகிவிட வேண்டும். மேடை ஏறி பேசும்போது ஆறு போல பேச்சு, கீழே இறங்கி போகும்போது சொன்னதெல்லாம் போச்சு என்று அரசியல்வாதி பத்தி கண்ணதாசன் ஒரு பாடலை சொல்வார். நான் கூட ஒரு கவிதையில் சொல்லும்போது, கை முதல் இல்லாமல் பொய் முதல் போட்டு வாய் முதலால் வியாபாரம் செய்பவர் அரசியல்வாதி அப்படின்னு சொல்றார். அதே போல அந்த அரசியல்வாதிகள் செல்ல இழு இழுத்து செல்லுகின்ற பக்கம் நல்ல வழியா இருந்தா செல்லலாம். நமக்கும் அது உரிமை உண்டு. நாட்டை ஆளக்கூடிய உரிமை நமக்கும் உண்டு. நாம் நமக்கு அந்த உரிமை வரும் பொழுது, நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நாம் நேர்மையான வரைய வகையில அரசியல்வாதியாக செயல்பட வேண்டும் என்பதை உறுதி வைத்துக் கொள்ள வேண்டும். தவறான வழியில் இட்டுச் செல்லக்கூடிய அரசியல் பக்கம் போகக்கூடாது என்பதை மனதில் வைத்து நாம் செயல்பட வேண்டும். இறுதியாக குறிப்பாக இளைஞர்களை பற்றி சொல்லும்போது சாதி வேறுபாடு கூடாது, மத வேறுபாடு கூடாது, தீய பழக்கங்கள் ஈடுபடக்கூடாது, சுயநலம் கூடாது, ஆணவம் கூடாது, தீவிரவாதம் என்ற தீய எண்ணங்கள் நீக்க வேண்டும். நம்ம இலக்கியங்கள்ல இன்னா நாற்பது இணைவை நாற்பதுன்னு பாக்குறோம் இல்லையா, அதுபோல இது எல்லாம் இன்னா நாற்பது போல. இனிமே இனிவை நாற்பது என்பது நாட்டுப்பற்று வேண்டும், மொழி பற்று வேண்டும், தொழில் வேண்டும், விளையாட்டு தனித்திறமை வேண்டும், பணிவு வேண்டும், புத்தக வாசிப்பு வேண்டும், நிலையாமை உணர வேண்டும், புகழை புகழ்தான் நிலையானது என்பதை நம்ப வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும், பொதுநலம் வேண்டும் போன்ற நல்ல எண்ணங்களை எல்லாம் வளர்த்து கொண்டால், ஒவ்வொரு நாட்டு இளைஞர்களும் ஒற்றுமையை வளர்த்து கொண்டால் உறுதியாக உலகம் அமைதி பெறும் என்பது உண்மையான என்னுடைய நம்பிக்கை என்று கூறி, எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது மின்னாடே, அவர் முன் அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்தது மின்னாடே, இதை வந்தனை கூறி மனதில் இருத்தி என் வாயிர வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று சொல் என்று வணங்கேனோ என்று தெரிவித்து வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி, குறிப்பாக முனைவர் திருமலை வாசனுக்கும் இதை தொகுத்து வழங்குகின்ற ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக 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 சிறப்பையா. இது கரகோஷத்திற்கான உரை, கரகோஷத்திற்கான உரை.
ரொம்ப நன்றி.
காட்டருவி போல ஆர்ப்பரித்த குளிர்ந்த பொறிவு. இது ஏன் காட்டருவினா, காட்டருவி தான் மூலிகையில எல்லாம் கொண்டு வரும்.
ரொம்ப
நீங்கள் கொடுத்த மூலிகைகள்னா பாரதியார், பாரதிதாசன், மூத்த மூலிகை கணியன், பாவிஜய், புலமைப்பித்தன், கண்ணதாசன், வாலி, மேத்தா, நாமக்கல் கவிஞர் வைரமுத்து, தாரா பாரதி, எல்லாரையும் சாறு பிழிஞ்சு இளைஞர்கள் கீழே குளிச்சுட்டு இருக்காங்க. அந்த காட்டருவியில மூலிகை எல்லாம் கலந்து இளைஞர்கள் குளிச்சிருக்கிறாங்க. இளைஞர்களும் உலக அமைதி என்ற கருத்துல மிக நேர்த்தியான மிக நேர்த்தியான ஒரு குளிர்ந்த ஒரு நீராடல், மூலிகை கலந்த நீராடலை, இளைஞர்களுக்கு தேவையான ஒரு நீராடலை அந்த உலக நீதி வரைக்கும் போனதுதான் ரொம்ப சிறப்பையா. உலக நீதிக்கு இந்த பக்கம், இந்த பக்கம் தாயுள்ளம், இந்த பக்கம் நிலையாமை வாழ்வுன்றது அவங்க கூட சொல்லணும். இன்னொரு பக்கம் ஒற்றுமை. இந்த நாலு பில்லருக்குள்ளார நீங்க புதுமையில் இயங்க வேண்டும் என்ற ஒரு நிலை, மனித மனம்தான் அடிப்படை, மன தூய்மை வேண்டும் என்ற நிலை, ஆற்றல் ஆக்கத்திற்கு பயன்பட வேண்டும், அது ஒருபோதும் அந்த தாக்கத்திற்கு பயன்படக்கூடாது என்ற ஒரு நிலை, முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள் வேண்டும், மனிதநேயம் போற்றப்படுபவர்கள் வேண்டும், நம்ம நாட்டுக்குள்ளாவே பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். முழுமையான இளைஞருக்கான வழிகாட்டி. ஒரு இளைஞர் இதை பார்த்தால் அவர் மனித வளமாக மாறுவார், பொதுமையில் இயங்குவார், மேன்மையில் தலைப்பார், தனிப்பட்ட வாழ்விலும் சமூக வாழ்விலும் சிறந்து செயல்பட்டு உலக அமைதிக்கு அவரை அறியாமலேயே செயல்படுவார். நம்முடைய நோக்கம் என்னன்னா, திட்டமிட்டு உலக அமைதிக்கு போகவே கூடாது. நாம் செயல்படும் அனைத்து செயல்களுமே உலக அமைதிக்காக செல்ல வேண்டும். அதுதான் இது. எல்லாரும் திட்டம் போட்டு போகிறதை விட அவர்கள் அறியாமலே செய்யும் செயல்கள் அனைத்தும் புதுமையில் நின்று உலக அமைதி போட்டுச்சுன்னா அது சிறப்பு. இந்த உரை முத்தாய்ப்பான உரை.
இளைஞர்கள் அனைவரும் பார்க்க வேண்டும், இளைஞர்கள் அனைவரும் பார்க்க வேண்டும்.
ரொம்ப
உங்களுடைய ஆற்றல் ஐயோ மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு. எழுந்து நாங்கள் நாங்கள் கை ஒலி எழுப்ப வேண்டும். உங்களுக்காக கவிஞர் பாண்டியன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு நன்றி, சிறப்பு நன்றி. தொடர்ந்து பயணிக்க உங்களுடைய அன்பு, உங்களுடைய தமிழ் ஆளுமை, உங்களுடைய அந்த சொல்லும் விதம் பொல பொலன்னு புற்றீசல் போல வருது.
நன்றி.
எந்த இடத்துல இருந்து எடுக்கிறீங்க, எப்படி கோக்குறீங்கன்னு தெரியல. ஆனா பார்த்தா ஒரு மிகப்பெரிய நல்ல மாலையா, அணியும் மாலையாக இருக்கிறது. நன்றியா, நன்றி,
ரொம்ப நன்றிங்கய்யா. மிக்க நன்றிங்கய்யா.
நன்றி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சியா, மகிழ்ச்சியா. இது அடுத்த உரையாளரை அழைக்கும் நேரம். உங்களை இந்த தளத்திற்கு அறிமுகப்படுத்த பாண்டியன் ஐயா அவர்கள், கவிஞர் பாண்டியன் ஐயா அவர்களை அழைக்கும் நேரம். அவரு எல்லா நிலையிலுமே அவர் சொல்லலாம். ஒரு பக்கம் இன்சூரன்ஸ்ல மிகப்பெரிய செயல்பாடு, ஒரு பக்கம் புகைப்பட கலைஞராக, ஒரு